முருகாச்சரணம். தினம் ஒரு திருத்தலம். சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணிகை. திருத்தணி முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடு ஆகும். வள்ளியை மணந்த பிறகு முருகன் அமர்ந்திருந்த இடம் இந்த கோயில்தான். 365 படிகளை கொண்ட இந்த கோயிலுக்கு மலை மீது பாதை அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் பேருந்து, கார் போன்றவற்றின் வழியாகவும் செல்லலாம். ஆடி கிருத்திகையும் ஆங்கில புது வருட பிறப்பும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்றன. அன்று பக்தர்கள் திருப்புகழ் பாடியபடி படி ஏறுவது காண கண்கொள்ளா காட்சியாகும். இக்கோயிலிலிருந்து ஒரு மணி நேர பயணத்தில் நெடியம் என்ற மலையில் வீற்றிருக்கும் முருகனை தரிசித்த பிறகு இங்கு வந்து தரிசனம் செய்தால் மிகவும் சிறப்பு. அருணகிரிநாதர் இந்த தலத்திலும் பாடல்கள் பாடியுள்ளார். இந்த தலம் சென்னையிலிருந்து 92 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முருகாச்சரணம்.